ஆத்தாத்தோ, என் மகன் எம்புட்டு அழகா வாத்து மாதிரி நடந்து வரேன். இந்த அப்பச்சி சீப்பு. ம் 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 ம்
அசக்காதம்மா.
ம் ம் அந்த மூக்கு கண்ணாடிய மாட்டின உடனே எங்க அப்பச்சி ஆட்டமே ஒரு ராச கலை அப்படியே தூக்கிருச்சு.
ஏண்டா வேலை சிதம்பரம், எங்க புறப்பட்டீங்க?
இப்படி புறப்படும் போது எங்க போறேன்னு கேட்டா போற காரியம் உருப்பிடுமா?
ஆமா, இவ பெரிய மந்திரி, பேச வேண்டிய இடத்துல பேசி வைகை ஆத்து தண்ணியை கொண்டு வர புறப்பட்டாக நான் தடுத்து நிறுத்தி போட்டேன். ஒரு பொருளை எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கணும்னு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன். இந்த சீப்பை கொண்டு போய் எடுத்த இடத்துல வைப்போம்.
அம்மா, இவரோட இருபத்தஞ்சு வருஷம் எப்படி குடும்பம் நடத்தின?
அடி ராஸ்கல்,
தலையை கலைக்காத.
என்ன இப்படி பண்ணிவிட்டியே? இன்னைக்கு காலையில இருந்து புள்ள எம்பூட்டு சந்தோஷமா இருந்தேன், அவனை திட்டி அம்புட்டையும் கெடுத்துட்டியலே.
என்ன பெரிய சந்தோஷம்.
ஆமா, ஒண்ணும் தெரியாத மாதிரி கேப்பியலே. இன்னைக்கு தானே எங்க அண்ணன் மக பட்டணத்துல இருந்து படிச்சுட்டு ஊருக்கு திரும்பி வாரா.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இவன் அவளை பார்த்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுதுல்ல.
அதனால
ஆஹ், என்னைக்கு இருந்தாலும் இவனுக்கு அவ, அவளுக்கு இவன்னு உங்க ஆத்தா தானே சொல்லிட்டு செத்தாக. அவ ஊருக்கு திரும்பி வாராளே, இவன் டேசன்ல போய் ரயிலுக்கு முன்னாடி நிக்க வேண்டாமா? அதுக்காகத்தான் போறேன்.
அம்மா, அனாவசியமா அவர்கிட்ட என்னம்மா பேச்சு? அன்பு, காதல், பாசம், ஆசை இதெல்லாம் வீச என்ன விலைன்னு கேக்குற மனுஷன் எந்திரமா இவரு?
ஓ அப்படியா? நான் ஒரு சில கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றீங்களா?
கேளுங்க.
நீயும் அந்த பொண்ணு ஒரே ஸ்கூல்ல தானே படிச்சீங்க?
ஆமா
உனக்கு மூணு கிளாஸ் கம்மியா தானே சேர்ந்தா?
ஆமா.
உனக்கு கீழே படிச்சு, உன்னோட கூட படிச்சு, உனக்கு மேல படிச்சு, இப்ப பட்டணத்துல போய் படிச்சுட்டு வாராளே, உன்னால ஒரு பத்தாவது தாண்ட முடிஞ்சுதா?
நான் என்ன பண்றது? எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் ஒழுங்கா படிக்கல, அதான் என்னையும் மேல் கிளாஸ் போகல, அவரும் மேல் கிளாஸ் போகல. இப்ப நாங்க ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டோமே.
ஆமா, நெசந்த.
ஐயோ லேட் ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு ரூபா கொடு.
எதுக்குடா ரெண்டு ரூபா?
உமா ஊருக்கு போற அன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல ஆசையா அதிர்சமும் வெள்ளை பணியாரமும் கேட்டுச்சு. நான் ஓடி போய் வாங்கிட்டு வரதுக்குள்ள பைலட்டு பச்சை கொடி காட்டிட்டாரு, ரயில் போயிடுச்சு.
அப்பச்சி, அவங்க பைலட் இல்ல, கண்டராக்டர்.
ஆ ஆ கண்டக்டரா?
ஆமா, அம்மாவுக்கும் பையனுக்கும் கண்டீராக்டர் கப்பல் ஓட்டுவாரு, பைலட்டு பச்சை கொடி கட்டுவாரு. படிக்காத ஜன்மங்கள்.
அதுவா இப்ப முக்கியம். உமா அன்னைக்கு ஆசையா கேட்ட அதே அதிர்சம் வெள்ளை பணியாரத்தோட போய் நான் உமா வரவேற்கணும். ம், சரியா இருக்கு. ரெண்டு ரூபா கொடு கொடு.
குடுங்க குடுங்க.
அடே, நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா, உன் உடம்புல ஓடுறது உண்மையான செட்டி நாட்டு ரத்தமா இருந்தா, நீ இந்த கானாடு காத்தான் காட்டமூத்து செட்டியாருக்கும் அவன் பொண்டாட்டி திருக்கோகர்ண திரிபுர சுந்தரிக்கும் பிறந்த மகனா இருந்தா, நீயே சம்பாரிச்சு அந்த பொண்ணுக்கு வெள்ள பணியாரமும் அதிர்சமும் வாங்கி கொண்டு போய் கொடுப்போம்.
அடி ஆத்தி, திருக்கோகர்ணம் திரிபுர சுந்தரியா? யார் அவங்க?
அப்பா, இத்தனை நாளா நான் உனக்கும் அம்மாக்கும் பிறந்தவன் நினைச்சிட்டு இருக்கேன். அம்மா பேரு வளையப்பட்டி வள்ளியம்மன். ஆனா நீ என்னடானா திருகோகரன்னு திரிபுர சுந்தரிங்கிற. இப்பதான் புரியுது, புதுக்கோட்டைக்கு நீ அடிக்கடி வியாபார விஷயமா போயிட்டு வரேன்னு. அங்க ஏதோ ஊழல் நடந்திருக்குது. உங்ககிட்ட நான் ரெண்டு ரூபா பணம் வாங்கினா நான் என் உமா கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலா வேற யார்கிட்ட கொண்டு கொடுத்துருவேன். அதனால அந்த பாவப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லை. நானே உழைச்சு சம்பாதிச்சுக்கிறேன். வரேன்.
எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க. யார் அது திருக்கோகர்ணம் திரிபுர சுந்தரிங்கிறவங்க?
வாய் தவறி சொல்லிவிட்டேன், விடுங்கிறேன்.
வாய் தவறி சொன்ன பேரா தெரியல. திரிபுர சுந்தரின்னு யாரோ ஒருத்தி இருக்காங்க.
வாங்கண்ணே, என்ன சாப்பிடுறீங்க? சிங்கிள் டீ நாற்பது காசு, ஸ்பெஷல் டீ இருபது காசு. உங்களுக்கு என்ன வேணும்?
ரெண்டு ரூபா வேணும், கடனா கொடுங்க, சம்பாதிச்சாலும் திருப்பி கொடுத்துறேன்.
எந்திரியா, பெஞ்ச தைக்காத எந்திரியா. என்ன
ஏன்பா பார்த்தா படிச்ச பையன் மாதிரி இருக்க, பிச்சை எடுக்கிறிய? வெக்கமே இல்ல.
ஏங்க டிவியை துப்பிக்கிறீங்க? எனக்கு என்னங்க வெக்கம், நான் தான் படிக்காதனாச்சே.
அப்படியா? சரி, நான் ஒரு வேலை சொல்றேன், சரியா?
ஆ சொல்லுங்க.
கீழே வண்டி இருக்குது, இங்க இல்லையா அங்க, அத போய் கழுவு, ரெண்டு ரூபா தரேன்.
அங்கேயா ரெண்டு ரூபா தருவீங்களா? ரொம்ப நன்றிங்க. வடையா ரெண்டு ரூபாயில கழிச்சுக்கங்களேன். ஏங்க இந்த வண்டியை கழுவி என்ன பண்ண போறீங்க?
யோ அது இல்லையா, குளத்துக்கிட்ட பாரு.
ஐயோ,
வண்டியை தானே கழுவ போறேன், இதுக்கே பயந்து ஓடுறாங்க.
ஏலே, யாரோட வண்டி நாங்க குட்டையில நிக்குது?
நம்ம வண்டி தானே.
நீதான் அந்த பையனை வண்டி கழுவ சொன்னியா?
ஆமாங்க, பையனை பார்த்தா ஏழையா தெரிஞ்சு பாவம் போகட்டும் தான்.
கானாடு காத்தான் காத்த முத்து செட்டியாரோட பையனை வண்டி கழுவ சொல்ல என்ன தைரியம் உனக்கு? சிலம்பரம், ஒரு பொருளை எடுத்தா மறுபடியும் அதே இடத்துல வைக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
ஐயோ, இந்த இடத்துல இருந்து டீ கடையை காணுமே. ஏங்க யாராவது இங்க இருந்து டீ கடையை பாத்தீங்களா? வண்டியை கைவிட்டு வரதுக்குள்ள டீ கடையை காணுமே. பத்து ரூபா தலைவரோட படம் கூட பணம் கொடுக்குது.
ஐயா, நீங்க வச்ச பத்து ரூபாய் தான் உங்க பையன் எடுத்துக்கிட்டாருங்களே. நான் அந்த கடையை மறுபடியும் போட்டுங்களா?
உன்னை யாரா கடை எடுக்க சொன்னது? மறுபடியும் போட்டுக்க போ.
சரிங்க.
ஐயா ஐயா, தண்ணி மாதிரி என்ன கட்டி போட்டுருக்கீங்களே, கட்டா ஊத்து விட்டுருங்க, வண்டி எடுத்துட்டு இந்த ஊரை விட்டு ஓடிடுங்க. ஐயா ஐயா,
வாங்க வாங்க, ஓல்டர் ஓல்டர், இந்த ஸ்டாப்பிங் தான். நிறுத்துங்க நிறுத்துங்க டிரைவர், நிறுத்துங்க. ஐயோ நிறுத்தாத போயிடாதீங்க, உமாவை இறக்கிடுங்க. ஆ வா.
யாரு?
ஆ ஐயா, ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறிட்டியே.
யார் சார் நீங்க?
தாரா அடிச்சு பல்லுகள் எல்லாம் பேத்துருவேன். சிதம்பரம் அத்தான் கூப்பிடு. அத குடு.
சிதம்பரம் தானே?
முடி
டேய், செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துங்கடா, வேடிக்கை பாக்குறீங்க? டிரைவரே, வண்டியை தொடச்சு சுத்தமா வை. பாப்பா குளிச்சதும் பண்ணை கூட்டிட்டு போனோம்.
வா. என்ன மறந்து போச்சா? உன் வீடு தான். வா.
சார், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார்.
தாரா சிதம்பரம் அத்தான் செல்லமா கூப்பிடு. மூணு வருஷத்துல ஆளையே மறந்துட்ட. வா. நான் உன்னை எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன்? என்னத்த பஸ் ஸ்டாண்ட் வரேன்னு சொல்லிட்டு வராம இருந்துட்டீங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உமாவை கூட்டு வந்திருக்கேன். உமா வா வா.
மாப்பிள, யார் இது?
உமா, உங்க அப்பாவுக்கு ஒன்னு அடையாளம் தெரியல. இதான் உமா, என்னோட வருங்கால மனைவி, உங்க பொண்ணு.
ஏன் பொண்ணா?
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அதுல என்ன சந்தேகம்?
இவனுக்கு என் பொண்ணு கொடுக்கணும் இல்ல?
பொன்னழகி,
மூச்சு விட்டீங்க மூக்க பிடிச்சு நறுச்சு பிடிவாமா. ஏமா, அவன் தான் பொசாட்ட பையன், ஏதோ தெரியாதனமா என் பொண்ணு நினைச்சு கூட்டிட்டு வந்துட்டான். நீ வயசு பொண்ணு, அவன் கூட வரலாமா? நான் என்னங்க பண்றது, சொல்ல சொல்ல கேட்காம என் பெட்டி தூக்கிட்டு வந்துட்டாரு.
அப்ப இது உமா இல்லையா?
பாவி, பொட்டியா விடக்கூடாதா?
இந்தம்மா, இதை புடி. அதை கொடு முதல்ல. அதை உமாக்காக வாங்கினது.
போயிட்டு வரேம்மா.
அத்தை, நிஜமா உமா வந்துட்டாளா? அவட்ட இந்த வெள்ளை பணியாரத்தை அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, இப்பதான் குளிச்சு தெளிச்சிட்டு பண்ண பக்கம் போயிருக்கா. ம், பண்ண பக்கம் போயிருக்கா.
பண்ணைக்கு போயிட்டாளா?
ஆ,
உமா கிட்ட நான் அதை கொடுக்கணுமே அத்தை.
இந்த பாரு, அங்க போய் ஒரு பனை மரம் தென்னை மரம் ஒண்ணு விடாம தேடி பார்த்து நீயே அவ கையில கொடுத்துருப்போ.
நானே கொடுத்துறேன்.
போடா கண்ணா,
பொன்னழகி, இது உனக்கே நல்லா இருக்கா? என்ன இருந்தாலும் அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளையா வர போறவரு.
இப்படி பொல்லாத பேச்செல்லாம் பேசுனீங்க கோழி தலை திருகுற மாதிரி திருகி போடுவேன். இவன் கெட்ட கேட்டுக்கு இவன் என் வீட்டு மாப்பிளையா?
நில்லுடா. ஏ சிதம்பரம், இந்த கானாடு காத்தான் காத்தமுத்து செட்டியாரோட கால் தூசுக்கு பொறுமான அந்த குடும்பம் பெரிய மேனகை பெத்துட்டான் அந்த ராங்கிக்காரி. அவ பேச்ச கேட்டுக்கிட்டு தெருநாய் மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நீ அலைஞ்சியாமே, ஊரே சிரிக்குது.
அரைச்சல் இருக்கதான் செய்யும், காதல்லாம் சும்மாவா?
பேசினா வெட்டி போடுவேன். வண்டியை கழுவுறா வள்ளியம்மே, இவன் வண்டியை கழுவுறா.
என்ன லாரிக்காரர் சௌக்கியமா இருக்கீங்களா? இது பாறை கண்ணாடி தானே?
ஆமா
அதான் வேணும். இந்த வாட்சியும் கண்ணாடியும் வச்சுக்கோங்க.
ஐயா, யோ, உன் சங்கத்துல என்ன? உங்க அப்பா போன தடவை மரத்துல கட்டி வச்சு அடிச்சான், இப்ப கழுத்துல அடிச்சே கொண்டு போடும்.
இதை வாங்க என்ன அப்பாட்ட சொல்லுவேன், அப்போ உங்க கழுத்தை நினைச்சிருவாரு. இந்தாங்க புடிங்க.
வேண்டாங்க
நான் கிணத்துல குதிக்க போறேன், அப்பா கிட்ட சொல்லிடுங்க. செருப்பை பாத்துக்கங்க.
வேண்டாங்க.
ஐயோ, யாரோ ஒருத்தர் கிணத்துல விழுந்துட்டாங்க. இருங்க, சீக்கிரம் வாங்க, வந்து காப்பாத்துங்க.
என்ன யார் காப்பாத்தினது? உமா,
அடி ஆத்தி, என் மகனை கிணத்துல குதிக்க சொன்னீங்களே, அவன் நெசமாவே குதிச்சுட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, என் மகன் தண்ணியை குடிச்சு உப்பி போயிட்டானே.
அவன் எப்பவுமே ஒப்பித்தான் இருப்பேன்.
ஆமா, நீங்க சும்மா இருங்க.
அத்தை பயப்படாதீங்க, ஒண்ணும் இல்ல.
ஆமா, என்ன ஆச்சு
ஒண்ணும் இல்லையா?
நான் குளிச்சுட்டு உங்க பையன் வந்து வாட்ச் கொடுத்தாருங்க, கண்ணாடி கொடுத்தாருங்க, பாறை கிணறான்னாரு, ஆமான்னு குதிக்கலாமான்னாரு, குதிக்கலான்னு குதிச்சாருங்க.
வள்ளியம்மே? இதப்படி இங்க வாயா வாயான்னா என் பையன் குதிக்கலாமான்னு கேட்டான்.
ஆமாங்க ஆமாங்க,
நீ குதிக்கலான்னு சொன்ன. என் பையனுக்கு அவனுக்கு என்னைக்குமே ஆகலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
உனக்கு நீச்சல் தெரியுமா?
தெரியாதுங்க, சத்தியமா தெரியாதுங்க, தெரியாதுங்க.
நீச்சல் தெரியுமா? சத்தியமா தெரியாத? உள்ள போய் கத்துக்க. வள்ளியம்மே, என்னடி இது? இவனை பாம்புன்னு தாண்டவும் முடியல, பழுதுன்னு மிதிக்கவும் முடியல. ஒரு அப்பங்கார கோபத்துல கிணத்துல போய் விழுக சொன்னா ஒரு பையன் நேரா போய் கிணத்துல விழுவானடி?
நீ தானே என்ன கிணத்துல குதின, அதான் குதிச்சிட்டேன். தந்தை சொல் மிக்க தந்திரம் இல்லை.
டே கண்ணா, ஏ ராசா, உன்னை எப்படி திருத்துறதுன்னே எனக்கு புரியலையேடா. நீ வண்டி கழுவுறத பார்த்த போது என் கண்ணுல எப்படி ரத்த கண்ணி வழிஞ்சிருக்கும், அதை நீ யோசிச்சு பாத்தியா?
அப்பவே நான் கேட்டேன், நீ ஏன் ரெண்டு ரூபா கொடுக்கல? உனக்கு என்னோட ரெண்டு ரூபா பெருசா போச்சு.
டேய், நான் ரெண்டு ரூபாக்காக அப்படி சொல்லல. நீ ஒரு பொண்ணு பின்னாடி நாய் மாதிரி அலையிறது எனக்கு பிடிக்கல, அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
அப்பா, உனக்கு காதலை பத்தி என்னப்பா தெரியும்? ஒரு ராஜா தன்னோட காதலிக்காக அமெரிக்கால தாஜ்மஹால்ங்கிற பெரிய கட்டடத்தையே கட்டியிருக்கான்.
ஐயோ,
அடி ஆத்தி, அவனை அடிச்சிடாதீங்க, நீங்க போங்க,
இப்படி ஒரு பிள்ளைய பத்தி எங்கடி போறது?
திருக்கோரணம் போங்க, வாய் தவறி சொல்லிட்டு திருமயத்துக்கு போங்க. என்ன பச்சி இப்படி பண்ற?
இவருக்கே இப்படி கோவம் வருது?
பின்ன இப்படி ஒண்ணுமே தெரியாம மக்காட்டம் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கோவம் வராதா? தாஜ்மஹால போய் அமெரிக்காவில கட்டியிருக்காங்கன்னு சொல்றேன், அது அமெரிக்காவில இருக்கு, கல்கத்தாவில இருக்கு.
கல்கத்தாலியா இருக்கு பாரு. இதுக்குதான் நீ எப்போ என் கூட இருக்கணுங்கிறது. இது கூட எனக்கு தெரியல. அம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதனால அத்தை உமா எனக்கு கட்டி கொடுக்காம இருந்துருவாங்களா?
எப்ப பார்த்தாலும் உமா உமா இதே பேச்சு தானே உனக்கு.
ஆமா, எனக்கு உமா தான் வேணும். நான் உமாவை தான் கட்டிக்குவேன்.
அப்படின்னா ஒண்ணு செய்யி, நீ அவளாட்டமே கலர் கலரா டிரெஸ்ஸ போட்டுக்க, காலுக்கு பூடிஸ் மாட்டிக்க, ஒரு தட்டுல பாக்கு வெத்தலை பழம் தேங்காய் எல்லாம் எடுத்துக்க, நேரா அந்த ராங்கிக்காரி கிட்ட போய் பொண்ணு கேளு. அதுக்கு அவ பதில் சொல்லித்தானே ஆகணும்.
எங்கடா போற? ஏண்டி வள்ளியம்மே, நம்ம சிலம்பரத்துக்கு புத்தி கிதி வந்துருச்சா என்ன?
ம்,
கோயிலுக்கெல்லாம் போற?
காலை கழுவிக்குன்னு உள்ள வாங்க,
இல்ல பழத்தட்டோட பார்த்தேன். எங்க போற? கோயிலுக்கு தானே போறேன்.
சோறு உண்ணுட்டு பேசுவோமே.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லிடுறேன், நான் தான் சிலம்பரத்தை எங்க அண்ணன் வீட்டுக்கு உமாவை பொண்ணு கேட்க செட்டியார் அடிக்கிறாரு, செட்டியார் அடிக்கிறாரு. அடிக்கலையா? அடிச்சுட்டீங்களோன்னு பார்த்தேன்.
அண்ணே அண்ணே, இப்படி கொஞ்சம் வர்றது. எங்களை எதுக்கு சம்பளம் கொடுத்து நிப்பாட்டி இருக்காங்க? நீங்க பாட்டுல மலமலன்னு போறீங்களே, என்ன அர்த்தம்?
உள்ள மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை இருக்குதான்னு கேட்க போறேன்.
இப்ப ஒண்ணும் காலி இல்ல.
ஓ
அப்படியே வேலை காலியான உடனே எங்க முதலாளி கிட்ட சொல்லி வெத்தலை பாக்கு பழம் பூவெல்லாம் தட்டுல வச்சு உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு உங்களை அழைச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க. உங்க முதலாளிக்கு எங்க வீட்டு விலாசம் தெரியுமோ? எதுக்கும் எழுதிக்கங்களேன்.
யோ, வேலை கேட்கிற முறையை பாரு. போய.
இந்தாம்மா, உங்களுக்கு தெரிஞ்சு இந்த பக்கத்துல ஏதாவது.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை வேணும், அவ்வளவுதானே? இன்னைக்கு என்கிட்ட கேக்குறது இதோட மூணாவது தடவை.
ஓ, வேலை வாங்கி கொடுத்துருவீங்களா?
இன்னொரு தடவை கேட்ட என்ன சட்டை தூக்கி மூஞ்சில ஊத்துருவேன். போயா போக்கத்தவன.
ஐயா, எனக்கு வடையா இதை வித்து ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுங்க. என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரியா இருக்கு.
உனக்கு வேலை தந்துட்டேன், ஆயிரம் ரூபாய் சம்பளம்.
ரொம்ப நன்றி சார். ஐயா,
இந்த பெட்டியில முருகன் பக்தி பாடல் புத்தகங்கள் இருக்கு. இதை எடுத்துக்கிட்டு நேரா ஆறா வயலுக்கு போறேன். ஊருக்கு முன்னாடி ஒரு சவுக்கு தோப்பு இருக்கு.
ஓ,
அங்க மஞ்சள் கலர் பேண்ட்டும் குறுக்க கோடு போட்ட பனியன் போட்ட ஒரு ஆள் நிப்பான். அங்க மோட்டர் சைக்கிளை நிறுத்துற. அவன் உன்னை பார்த்து அமாவாசை அன்னைக்கு சந்திரனை பார்த்தேன்னு சொல்லுவான். ஏன் சிரிக்கிற?
அமாவாசை அன்னைக்கு யாராவது சந்திரனை பார்க்க முடியுமா சார்?
கரெக்ட். இந்த மாதிரி புத்திசாலித்தனமான கேள்வியெல்லாம் அவன்கிட்ட கேட்கக்கூடாது. பெட்டியை குடுக்கற, இங்க வர்ற, ஆயிரம் ரூபாய் சம்பளம் தர்றேன், அத்தை பொண்ணை கட்டிக்கிற, சந்தோஷமா இருக்க, சம்மதமா?
ரொம்ப நன்றி சார்.
இந்த பெட்டி, மோட்டர் சைக்கிள் சாவி.
ஏன் சார் என்ன நைஸா போலீஸ்ல மாட்டி விடலான்னு பாக்குறீங்களா? மோட்டார் பைக் சாவி கொடுத்தீங்க, ஹெல்மெட் கொடுக்கலையே. ஹெல்மெட் இல்லாட்டா என்ன போலீஸ்ல புடிச்சுக்குவாங்களே.
ஹெல்மெட்டா? ஹெல்மெட் தானே? நடேசா, ஹெல்மெட் எடுத்துட்டு வாடா.
சார் கிழக்கு பத்தி நில்லுங்க சார். கும்பிட்டுக்கிறேன் சார், என்ன வாழ்த்துங்க சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம்.
உங்களால நான் வாழ்க்கையில எங்கேயோ போறேன்.